ஒருபுறம் 400 இடங்களில் சர்வசாதாரணமாக வெற்றி பெறுவோம் என்று modi பீற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில், மறுபுறம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, காங்கிரசினுடைய வங்கி கணக்கு முடக்கம். நான் இந்த பதிவை எடுத்துக் கொண்டிருக்கும் போது இந்திய ஊடகங்களில் ஒரு breaking news ஒன்று போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒருபுறம் 400 இடங்களில் சர்வசாதாரணமாக வெற்றி பெறுவோம் என்று modi பீற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில், மறுபுறம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, காங்கிரசினுடைய வங்கி கணக்கு முடக்கம். நான் இந்த பதிவை எடுத்துக் கொண்டிருக்கும் போது இந்திய ஊடகங்களில் ஒரு breaking news ஒன்று போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு 1700 கோடி ரூபாய் அபராதம் விதித்து வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தையும் கழுத்தை நெருக்கக்கூடிய வேலையில் modi இறங்கி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் modi யும் பாஜகவையும் அமெரிக்கா, ஜெர்மன் உட்பட இன்றைய தினத்தில் ஐக்கிய நாட்டு சபை ஒரு மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் உட்பட அனைவரின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். மேலும் இந்தியாவில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறும் என ஐக்கிய நாட்டு சபை நம்புவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய பொருள், modi யினுடைய ஆட்சியில் இவையெல்லாம் இந்தியாவில் சாத்தியமில்லை என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். சரி, இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, modi ஏன் இவ்வளவு பதட்டப்படுகிறார், modi ஏன் இவ்வளவு பயப்படுகிறார், RSS ஏன் பயப்படுகிறது? அதாவது RSS தோற்றுவிக்கப்பட்டு 100வது வருடத்தில் அவர்கள் மிகப்பெரிய நிகழ்வாக இந்தியாவில் அவர்களுடைய அரசியலான இந்துத்துவத்தை அமல்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவற்றுக்கெல்லாம் இந்திய மக்கள் ஆப்பு வைத்து விடுவார்கள் என்கிற பதட்டம் தான் இது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பல மாநிலங்களில் modi யும் RSSும் அமைத்த வியூகம் எதுவுமே கை கொடுக்கவில்லை என்பது முக்கியமான செய்தி. அதாவது நீங்க ஏடிஎம்கேங்கிறத விட்டுருங்க, தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே எப்படியாவது விலக்கி வாங்கி இவங்க நினைக்கிறத பண்ணலாம்னு பார்த்தாங்க. ஆனா ஏடிஎம்கே அதை ஒத்துக்கல. ஆனா ஏடிஎம்கே விட இவங்க கூட காலம் காலமாக தோள் கொடுத்து நின்ற பல கட்சிகளை இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா புறக்கணித்தார்கள். இப்போ சிரோன்மணி அகாலிதள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், பல காலமாக பாஜகவோடு உறவு வைத்திருக்கக்கூடிய கட்சி.
அவங்கள இந்த கடந்த 10 வருடங்களை எப்போதும் அவர்களை மதிக்காமல் இப்போ தோற்றுவோங்கிற பயம் வந்ததும் மீண்டும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதை கூட விடுங்க, சிரோன்மணி அகாலிதள் கூட விடுங்க, சிவசேனான்னு ஒரு கட்சி, அதாவது மகாராஷ்டிராவில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது அல்லது அங்கே மக்களிடம் ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் சிவசேனா. சிவசேனாவோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகுதான் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை மகாராஷ்டிராவில் ஒரு கட்சியாக மக்கள் நினைக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த கட்சியை என்ன செய்தார்கள்? பிளவுபடுத்தினார்கள், இரண்டாக துண்டாடினார்கள், எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கினார்கள். அவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை அவர்கள் நிகழ்த்தினார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மகாராஷ்டிராவிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்பது பெரும்பாலான இடங்களில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும் என்று சொல்கிறார்கள். இப்ப அஜித் பவாரை என்சிபியை பிளந்து அஜித் குமாரை கொண்டு வந்தாங்க, அஜித் பவாரை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஷிண்டேவை, சிவசேனாவை பிளந்து ஷிண்டையை கொண்டு வந்தாங்க. பத்தாது, இதனால வெற்றி பெற முடியாது, இடங்கள் கூடுதலா கிடைக்காது அப்படிங்கிற போது ராஜ் தாக்கரேவை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய ராஜ்புத், அதே மாதிரி யாதவ் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு குரலை பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது ராஜ் தாக்கரேவை பாஜகவுக்குள்ள கொண்டு வந்தா நாங்க ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் சொல்லிங்க. ஏன்னா இந்த ராஜ் தாக்கரே அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், எப்படிப்பட்ட அரசியல் செய்யக்கூடியவரும் தெரியும். வட மாநிலத்தை சார்ந்த யாருமே இங்க மகாராஷ்டிராவில வந்து வேலை செய்யக்கூடாது, அதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம்லாம் சொல்லக்கூடிய ஆள். இதனால அங்க இருக்கக்கூடிய ரஜ்புத் யாதவ இனத்தை சார்ந்த மக்கள் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். அப்ப இடியாப்ப சிக்கலில் மகாராஷ்டிராவில் இருக்கு. நீங்க இன்னொரு மிக முக்கியமான இடம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒடிஷா. ஒடிஷால கடைசி வரையிலும் பேரம் பேசிக்கொண்டே இருந்தார்கள், கூடுதலான இடங்களை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒடிஷாவினுடைய பிஜு ஜனதாதள் என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய முதலமைச்சருக்கு தெரிந்து விட்டது, நம்ம தப்பித்தவரை இவங்களுக்கு ஒரு வாய்ப்பை இங்க உருவாக்கி கொடுத்தோம் அப்படின்னா அது நம்முடைய கட்சியினுடைய அழிவுக்கே காரணமாகிவிடும் என்பது அவர்களுக்கு தெரிந்து அங்கிருந்து கழட்டி விட்டாங்க. நாம் ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னோம், வடகிழக்கு மாநிலங்களில் வேட்பாளராக கூட பாஜக நிற்கவில்லை என்பது தெரியும். சரி, இப்ப டெல்லியை மட்டும் நீங்க எடுத்துங்க. டெல்லியில மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா 3 சிட்டிங் bjp பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாங்க இந்த வாட்டி போட்டியிடல, நாங்க வெளியேறுறோம்னு அவர்களாகவே amithsha கிட்ட கடிதம் கொடுத்து வெளியேறி இருக்கிறாங்க. கௌதம் காம்பீர், அதே மாதிரி ஹர்ஷவர்தன், மீனாட்சி லேகி, இந்த 3 பேரும் amithshaவிற்கு தங்களுடைய சமூக ஊடகங்களின் வழியாக நாங்க இனிமேலா போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை, நாங்க வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. அதனுடைய பொருள் என்ன? டெல்லியில அவர்களுக்கு சாதகமான சூழல் இல்லை. மீண்டும் பிஜேபியினுடைய சார்பில் போட்டியிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சிக்கல் வந்துடும் நமக்கு, அதனால நாங்க போட்டியிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி இருக்காங்க. இப்படி இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா 100க்கும் அதிகமான பாஜக கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேறி இருக்கிறார்கள், அல்லது அவர்களுக்கு சீட்டு கொடுக்காம வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், மலேகான் குண்டுவெடிப்பு வழக்குல மிக முக்கியமான குற்றவாளி. அதே மாதிரி வி.கே. சிங், அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரமேஷ் பதூரியா, இந்த மாதிரி ஏறத்தாழ 100க்கும் அதிகமான பிரபலமான பாஜக பிரமுகர்கள் இந்த முறை பாஜக கட்சியில போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி வெளியேறி இருக்கிறார்கள். அப்போ நீங்க பாருங்க, பாஜக இதெல்லாம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய தென்னிந்தியா விட்டுருங்க, தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரா, தெலுங்கானா அதெல்லாம் நீங்க விட்டுருங்க, கர்நாடகம் கூட விட்டுருங்க நீங்க. ஆனால் வட மாநிலங்களிலேயே 100க்கும் அதிகமான பாஜக கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் மீண்டும் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை, அல்லது அவர்களுக்கு சீட்டு இவங்களுக்கு கொடுத்தா நமக்கு சிக்கலாயிரும்ங்கிற நிலைமைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது என்றால், பாஜகவுடைய வியூகம், modi amithsha வினுடைய வியூகம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். தமிழ்நாட்டை பத்தி எல்லாம் நம்ம கூடுதலா சொல்லணுமா? ஏன்னா 40 இடங்கள் புதுச்சேரியையும் சேர்த்து அப்படிங்கிற போது ஏதாவது ஒரு கருத்து கணிப்பிலாவது பாஜகவிற்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாவது சொல்லணும். அப்படி கூட இல்லை. பாஜகவிற்கு தமிழ்நாடும் பஞ்சாபும் கேரளமும் ஆந்திராவும் முட்டை வழங்க போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 4 மாநிலங்கள் பாஜகவுக்கு முட்டை, 3 வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. மகாராஷ்டிராவும் ஒடிஷாவும் கர்நாடகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் எந்த விதத்திலையும் கரையேற முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இன்றைக்கு பாஜகவுக்கு நிலவி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு சாவுமணியை அடித்திருக்கிறார்கள் இந்திய மக்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.